அறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழா. அறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழா ஊட்டியில் அதிமுகவினரால் கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளர் வினோத் அவர்களின் தலைமையில் முன்னாள் அமைச்சர் திரு செல்வராஜ், முன்னாள் MP Arjunan, MLA Pon Jayaseelan, முன்னாள் எம்எல்ஏ சாந்தி ராம் உட்பட முக்கிய உறுப்பினர்கள் கலந்து கொண்ட விழா கூட்டத்தில் அறிஞர் அண்ணாவின் சிறப்புகளை எடுத்து கூறப்பட்டது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்தநாள் விழாவிலே சிறப்புரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், நீலகிரி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற பொறுப்பாளர், மிகச்சிறப்பு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் AK Selvaraj அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்பு சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர், ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்தா அந்த திட்டத்தின் மூலம் மக்களுக்கு பயனடையணும். திட்டங்களுக்காக மக்கள் இல்லை, மக்களுக்காக திட்டம் என்று திட்டம் போட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நடந்திருக்கா? இப்ப சிந்திச்சு பார்க்கணும். யார் அரசு? மக்களுக்கான அரசு. ஒவ்வொரு முறையும் புரட்சி தலைவி அம்மா ஆட்சிக்கு வரும்போது சரி, அண்ணன் எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது சரி, சாதாரண ஏழை எளிய மக்கள் கல்வி பயிர்க்காக எப்படி புரட்சி தலைவர் அன்னைக்கு வித்துட்டு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு.
இன்றைய தினம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்தநாள் விழா. இந்த விழாவை கொண்டாடுகின்ற உரிமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உள்ளது. சற்று சிந்திச்சு பார்க்கணும். பேரறிஞர் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு முதலமைச்சராக இருந்து அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா எதுக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்? தமிழகத்தினுடைய அனைத்து மக்களையும் ஒரு குடும்பமாக, கழகத்தினுடைய குடும்பமாக நினைச்சு அவர் ஒரு கழகத்தை ஆரம்பிச்சார். அண்ணா அவர்களுடைய புகழையும் பேரையும் அவரு என்னென்னலாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் செயல்பட வேண்டும் என்ற அண்ணாவின் புகழ் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கம். இந்த இயக்கத்திற்கு மட்டும்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற உரிமை இருக்கிறது. அதே போல் பள்ளி படிப்பை சிறந்த முறையிலே படிக்க வேண்டும் என்பதற்காக, அந்த இடைநிற்றலை குறைக்க வேண்டும் என்பதற்காக சச்சி தலைவர் அன்றைக்கு வித்திட்ட சத்துணவு தந்த திட்டம்தான்.